من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه أجمعين. اللهم رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. قال الرحمن عز وجل: النبي أولى بالمؤمنين من أنفسهم. قال رسول الله صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. அளவற்ற அருளாளன், நிகரற்ற நிறைந்த அன்பாளன், நியாய தீர்ப்பு நாளின் அதிபதி, வணங்குவதற்கும் வாழ்க்கையை கரம் ஏந்தி கேட்பதற்கும் தகுதியானவன், படைத்து ரட்சித்து பரிபாலனம் செய்யும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அழகிய திருநாமங்களை கூறி ஆர்ப்பரிக்கும் அலைக்கடலின் அடக்க முடியாத அலை முழக்கம், தேடினும் கிடைத்திடாத இறை அருட்திருத்தூதுவர், முத்து பவளங்கள் பேரொளியை மிஞ்சிடும் இரத்தின பூஞ்சுடர், எழில் முத்து முகமெங்கும் மோகனம் பொங்கிடும் சொர்க்கத்து பூங்குயில் சோபன நறுமலர், இரு கண்ணின் மணியினும் கலந்து நிறைந்திடும் ஹாத்தமுன் நபியீன் செய்யுதல் முர்சலீன் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சங்கை பொருந்திய சஹாபா பெருமக்கள், தாபியீன்கள், வரலாற்றுக்களை வளர்த்த முஃபஷ்ஷிரீன்கள், அருள்மறை அல் குர்ஆனிற்கும் அதன் தெளிவுரை அல் ஹதீஸிற்கும் விரிவுரைகள் பல தந்த வரலாற்று பேராசிரியர்கள், காடுகளில் பாலைகளில் சோலைகளில் தீவுகளில் சொல்லாற்றிய இறைநேச செல்வர்கள் அத்துணை பேர்களின் மீதும் அன்பும் அருளும் நிறைந்த அல்லாஹுவே, மன்னிப்பும் கிருபையும் நிறைந்த ரஹ்மானே, நிறைவான நல்லருளை நிச்சயமாக பொழிந்தது போல் அருள்கள் சங்கமிக்கும் இந்த இனிய ஜும்மாவுடைய நன்னாளில் உலகெல்லாம் தொழுதிருக்கும், இன்னும் தொழுகையை நிறைவேற்ற காத்திருக்கும் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவே உனது அருட்பெரும் கிருபையை நிறைவாக தந்தருள்வாயாக. கடந்த காலங்களில் அறிந்தும் அறியாமலும் ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் செய்திட்ட எல்லா தவறுகளையும் மன்னித்து நல்லோர்கள் சாலிஹீன்கள் நன்மக்கள் வாழ்ந்த வாழ்க்கையை எங்களுக்கும் நசீபாக்கி தந்தருள்வாயாக. பாசம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, உலகம் போற்றுகின்ற பகுத்தறிவாளர்களின் சிந்தனையை தூண்டுகின்ற இன்னல் படக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் நான் யாரை பின்பற்றினால் இன்னல் இல்லாமல் இன்முகம் காண்பேன், என் துன்பம் நீங்கி இன்பம் வர வேண்டும் என்று நேசிக்கின்ற எல்லோரும் விரும்பும் மகத்தான முன்மாதிரி முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்படியும் வாழலாம் என்பதை நிறுத்திவிட்டு நீங்கள் மனிதர்களாக இருந்தால், இல்லை மனித புனிதர்களாக இருந்தால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு கற்றுக் கொடுத்தவர்கள் இன்றும் அந்த கொள்கையை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றவர்கள் முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானாருடைய பாசம், நபிகள் மீது கொண்டுள்ள நேசம் அளவிலானது. திருமறை அல் குர்ஆன் இப்படி ஒரு வார்த்தையை சொல்கின்றது. மனிதர்களுக்கு மிக அவசியமான ஒன்று இறை நம்பிக்கை.
கடவுள் மறுப்பு கொள்கையில் இருப்பவர்களுக்கு கூட கடைசியில் தேவைப்படுவதாக வந்துவிடுகின்றது இறை நம்பிக்கைதான். பகுத்தறிவு பெட்டகத்தின் பொது உடைமை தத்துவத்தை கடுமையாக போராடி வென்றவர் லெனின். வரலாறு படித்த பெருமக்களுக்கு அவர் ஒரு பாடம்தான். வயது முதிர்ந்த பருவத்தில், காலமெல்லாம் போராடிய பக்குவத்தில், சமூக போராளிகளுக்கு எப்பொழுதும் ஏதாவது ஒரு வகையில் வழக்குகள் வந்து கொண்டுதான் இருக்கும். லெனின் நீதிமன்றத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றார். அவருடைய சிந்தனை பொது உடைமை சிந்தனை, அவருடைய கொள்கை கடவுள் மறுப்பு கொள்கை. இந்த பிரபஞ்சம் தானே இயங்குகின்றது, இந்த உலகம் தானே சுழல்கின்றது, உலகம் தானாகவே நடந்து கொண்டிருக்கின்றது, இதற்கு என்று இயங்குதல் கிடையாது, இயக்குபவனும் கிடையாது என்ற சித்தாந்தம் அவருடைய சித்தாந்தம். நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டு அவரிடம் கேட்கப்படுகின்றது, இந்த பெண் உங்கள் மீது சொன்ன குற்றச்சாட்டிற்கு உங்கள் பதில் என்ன? நான் நிரபராதிதான், எந்த தவறும் இல்லாதவன், இதை தவிர என்னால் எதுவும் சொல்ல முடியாது. சாட்சியும் சட்டமும் ஒன்றாக இருந்தால் அநீதியாக கூட நீதிமன்றங்கள் தீர்ப்பு வழங்கியிருக்கின்ற காட்சி நிறையவே இருக்கின்றது. பதிமூன்று பதினான்கு வருடங்கள் வரையிலும் போராடி கீழ் நீதிமன்றத்தில் ஜெயித்த ஒரு வழக்கு ஒரே ஒரு நொடி பொழுதில் சுக்குநூறாக உச்ச நீதிமன்றத்தில் தூள் தூளாக்கி விடப்படுகின்றது. இந்த மனிதர், இவருக்கு எதிரான சாட்சிகள் அதிகமாகவே இருந்த பொழுது லெனின் குற்றவாளி என்று நீதிமன்றம் தீர்ப்பளிக்கப்பட்டது. அவர் ஒரு பகுத்தறிவுவாதி, பொது உடைமை சிந்தனை உடையவர், கடவுள் மறுப்பு கொள்கை உடையவர். வெளியில் வந்தவுடன் அவருடைய தோழர்கள், ஊடகவியலாளர்கள் அவரிடமிருந்து என்ன வார்த்தை வரும், அதை கொண்டு நாம் பேசலாம் என்று பேச நினைக்கும் பேசு பொருள் சிந்தனையாளர்கள், இப்படி ஆகிவிட்டதே, உங்களுடைய கருத்து என்ன என்ற பொழுது அவர் சொன்ன ஒரு வார்த்தை, மறுப்பு கொள்கை உள்ள ஒவ்வொருவர்களையும் சிந்திக்க தூண்டியது. நான் உண்மையில் பரிசுத்தமானவன் தான். இந்த உலகத்தின் சட்டத்தின் பார்வையில், நீதிமன்றத்தின் பார்வையில் குற்றமாகவனாக நான் ஆக்கப்பட்டிருக்கின்றேன். உண்மை என்று ஒன்று இருந்தால், அந்த உண்மைக்கான அதிபதி ஒருவன் இருந்தால் என்னுடைய உண்மை அவனுக்கு தெரியும் என்றான். பகுத்தறிவாளர்களுக்கும் மறுப்பு கொள்ளுவர்களுக்கும் கடைசியில் ஒரு கட்டத்தில் இறை நம்பிக்கை தேவைப்பட்டே இருக்கின்றது. அந்த இறை நம்பிக்கையின் வடிகால் என்ன? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறங்கிய வான்மறை குர்ஆன் பேசுகிறது. அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். அஹ்ஸாப் என்ற அத்தியாயத்தின் பேரற்புதமான வசனம் இது. நபி, இறை தூதர், ரசூலுல்லாஹ், உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை விட, உங்களை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொன்றையும் விட, உங்கள் பொருளாதாரத்தை விட, உங்கள் குடும்பத்தை விட, உங்களின் பதவியை விட இன்னும் ஒரு படி மேலே சென்று உங்கள் உயிரை விட மேலானவர், இறை நம்பிக்கையாளர்களுக்கு மேலானவர் முஹம்மத் நபி என்று திருமறை அல் குர்ஆன் கூறுகின்றது. முஹம்மத் நபியினுடைய பிறந்த மாதமாக ரபியுல் அவ்வல் இந்த மாதம் அனுசரிக்கப்படுகின்றது. இறை நம்பிக்கையினுடைய அடையாளம் முகம்மது நபியின் மீது வைக்கக்கூடிய பாசம் என்று திருமறை பேசுகின்றது. வரலாற்றில் ஒரு செய்தி. ஒரு மனிதர் பெருமானாரின் சமூகத்திற்கு வருகை தந்தார். வருகை தந்த அந்த தோழர் வந்தவுடன் ஒரு கேள்வி கேட்டார். மத்தா சாஆ யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, கியாமத் என்று ஒன்று இல்லாவிட்டால் இந்த உலகம் படைக்கப்பட்டதே வீணாய் போயிருக்கும். நான் பாதிக்கப்பட்டிருக்கின்றேன், என் சமூகம் பாதிக்கப்பட்டிருக்கின்றது, என்னுடைய சொத்து சூறையாடப்பட்டிருக்கின்றது, எல்லா வகையிலும் பல அநீதிகள் இழைக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு நீதி இல்லாமலேயே நான் மரணித்து விட்டால் இந்த உலகம் இருந்து என்ன பிரயோஜனம்? ஒரு வேளை ஒரு பருக்கை ஒரு மனிதனுக்கு சோறு கிடைக்கவில்லை என்றாலும் ஜெகத்தையே கொளுத்துவோம் என்று சிந்தனையுடையவர்களுக்கு மத்தியில் நீதியே இல்லாமல் என்னுடைய வாழ்க்கை முடிந்துவிட்டால் உலக வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லாமல் ஆகிவிடுமே.
அதற்கான தீர்வு இந்த உலகில் பாதிக்கப்பட்டிருக்கின்றீர்களா? மறுமையில் நிச்சயம் அதற்கான தீர்வு உண்டு. இந்த உலகில் கொடுமைப்படுத்தப்பட்டிருக்கின்றீர்களா? அதற்கு மறுமையில் நிச்சயம் தீர்வு உண்டு. இன்னும் ஒரு படி மேலே சென்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல செய்திகளிலே நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அதிகமான நன்மை செய்த ஒருவர் ஒரு சராசரியான மாற்று சமுதாயத்தை சேர்ந்த ஒருவருக்கு அநீதி இழைத்தாலும் அந்த அநீதியை அவர் அல்லாஹ்விடத்தில் மறுமையில் முறையிட்டால் அவருக்கும் நீதி வழங்கும். அதுதான் மாலிகி யௌமித்தீன் அல்ஹம்து சூராவில் வரக்கூடிய வார்த்தை தரும் பாடம். நியாய தீர்ப்பு நாளில் நீதிபதி அவன்தான். இந்த தோழர் வந்து கேட்டார், மதா சாஆ யா ரசூலல்லாஹ், கியாமத் நாள் எப்பொழுது வரும்? அவருக்கு என்ன பாதிப்போ, அவருக்கு என்ன நிலை தடுமாற்றமோ, எதற்காக கியாமத்தை அவர் தேடினாரோ? வந்தவுடனே கேட்டார் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தோழரை பார்த்து கேட்டார்கள், மாதா அதத் லஹா, என் பாசமே, என் தென்றலே, என் உறவே, கியாமத் எப்பொழுது வரும் என்று கேட்கின்றாயே, அதற்கு மா அதத் லஹா, நீ என்ன வச்சிருக்க? என் மகனுக்கு திருமணமாக வேண்டும், உன் மகன் என்ன வேலையில் இருக்கின்றான்? நான் வீடு கட்ட வேண்டும், எவ்வளவு செலவு பணம் இருக்கின்றது? நான் உயர்ந்த பதவி அளிக்க வேண்டும், எவ்வளவு படித்திருக்கின்றாய்? வகை வகையான கேள்வியை நாம் கேட்கும் அல்லவா? சமீபத்தில் ஒரு செய்தியை படித்தேன். மணமகனை விதவிதமான மேட்ரிமோனிகளில் மணமகன் விளம்பரங்களிலே பார்க்கின்றார்கள். ஒரு நல்ல மணமகனை எங்கே தேட வேண்டும் என்று அறிஞரிடம் கேட்கப்படுகின்றது. உங்கள் குடும்பத்திற்கு ஒரு நல்ல மருமகன், உங்கள் மகளுக்கு ஒரு அற்புதமான கணவர் தேவை என்றால் எங்கே காண வேண்டும்? நீங்கள் பள்ளி வாசலில் ஃபஜ்ர் தொழுகையில் பாருங்கள். இடைவிடாமல் வரக்கூடிய வாலிபர் தகுந்த சிறந்த மணமகனாக இருப்பார். சிறப்பிற்கு சிறப்பு சேர்க்கக்கூடிய மணமகனாக இருந்தால் அவர் தஹஜ்ஜத்தில் பள்ளி வாசலில் இருப்பார். இந்த தோழர் இடம் முகமது நபி கேட்கின்றார்கள், மாதா ஆதத் லஹா, என் தோழரே, கியாமத் நாளை கேட்கின்றீர்களே, கியாமத்துடைய நாள் எப்பொழுது வரும் என்று ஆசைப்படுகின்றீர்களே, அதற்கு நீங்கள் வைத்தது என்ன, வைத்திருப்பது என்ன?
அவர் சொன்னார், லா ஷையுன், என்னிடம் எதுவுமே இல்லை யா ரசூலல்லாஹ். பிரம்மாண்டமான சுவனம், பிரம்மாண்டமான வாழ்க்கை, உண்மையான வாழ்க்கை, அழிவில்லாத வாழ்க்கை, மறுமை நாள் ஆகிரத், அதற்கு என்னிடம் எதுவுமே இல்லை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பார்வை அவரை உற்று நோக்கின்றது. எதுவும் இல்லை என்று சொல்கின்றாயே, அப்படி என்றால் கியாமத்தை தேடுவதின் நோக்கம் என்ன? வேறு ஏதாவது இருக்கின்றதா? அவர் சொன்னார், இன்னி உஹிப்புல்லாஹ வ ரசூலஹு. என்னிடம் பெரிதாக எந்த விஷயமும் இல்லை, ஆனால் நான் அல்லாஹுவையும் அல்லாஹுவின் தூதரையும் அளவு கடந்து நேசிக்கின்றேன். என்னுடைய நேசம், என்னுடைய அன்பு, என்னுடைய பாசம், என்னுடைய அதீதம் எல்லாம் அல்லாஹுவின் தூதரின் மீதும் அல்லாஹுவின் மீதுமே இருக்கின்றது என்ற பொழுது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் அல்லாஹுவின் தூதரின் மீது வைத்துள்ள பாசம் வீண் போகாது, அதை நீங்கள் அடைந்து கொள்வீர்கள் என்ற செய்தியை சொல்லும் பொழுது அனஸ் கேட்கின்றார்கள். அந்த சபையில் இருந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு, நானும் அல்லாஹுவை நேசிக்கின்றேன், அல்லாஹுவின் அடியார்களை நேசிக்கின்றேன், எங்குள்ள அதிகமான அமல்கள் செய்கின்ற தோழர்களை நேசிக்கின்றேன், எனக்கும் அந்த நிலைதானா? யாரோடு நேசிக்கின்றீர்களோ அவரோடு சுவனம் இருப்பீர்கள் என்கின்றார்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்று ஆயிரத்தி நானூறு வருடங்கள் தாண்டியும் உலகளாவிய அளவில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது காதல் கொண்ட, அன்பு கொண்ட, பாசம் கொண்ட நன்மக்கள் நிறைந்து கொண்டே இருக்கின்றார்கள். முகமது நபியினுடைய கொள்கையை கேவலமாக பேசுகின்ற பொழுதும் அதை பொறுத்து கொண்டு தன்னுடைய உயிருக்கு உயிரான, உயிரினும் மேலான ரசூலுல்லாஹ் என்று சொல்லுவதில் ஒரு ஆனந்தம் அடைகின்றார்கள். அது பெருமானார் காட்டித் தந்த நற்பண்பு. இன்னொரு திருமறையில் ஒரு வசனம் வருகின்றது. ஒமையுத்தியுல்லாஹ வரசூலஹு வர்ரசூல ஃபஉலாயிக மஅல்லதீன அன்அம்த அலைஹிம் மினன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன் வஹசுன உலாயிக ரஃபீகா என்று ஒரு வசனம் வருகின்றது. ஒரு கவலையுற்ற, முகம் சுருங்கிய, கண்கள் எல்லாம் ஏதோ ஒரு கவலையில் ஒடுங்கி போன ஒரு மனிதர் நபிகள் நாயகத்தின் சமூகத்திற்கு வருகை தந்தார்.
வருகை தந்தவரை பார்த்து கேட்கின்றார்கள், முகமது நபி, உனக்கு என்ன கவலை? எனக்கு எந்த கவலையும் இல்லை யா ரசூலல்லாஹ், உங்களை நான் பரிபூரணமாக பின்பற்றுகின்றேன். அங்க அசைவுகள் முதல் கொண்டு வாழ்க்கையில் எல்லா நிலைகளிலும் நான் உங்களை பின்பற்றுகின்றேன். எனக்கு கவலை என்று ஒன்று வந்தால், எனக்கு சஞ்சலம் வந்தால், சிரமம் வந்தால், எனக்கு தடுமாறும் நிலை வந்தால் நேராக வீட்டிலிருந்து பள்ளி வாயிலுக்கு வருவேன், உங்களை பார்த்து கொண்டே இருப்பேன். எனக்கு உங்களுடைய நடவடிக்கை, உங்களுடைய போதனை, உங்கள் இரையச்சம், உங்கள் தலைமைத்துவம், உங்களுடைய எல்லா விஷயங்களும் மன நிறைவை தரும். என்னுடைய கவலை போய்விடும் யா ரசூலல்லாஹ். கவலை காணாமல் போய்விடும். நான் மீண்டும் சென்று விடுவேன். காலையும் நான் உங்களை பார்ப்பேன், மாலையும் பார்ப்பேன். ஒரே நேர்கோட்டில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு இப்பொழுது என்ன கவலை என்றால், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, நீங்களும் மரணிக்கக்கூடியவர்கள், நானும் மரணிக்கக்கூடியவன். ஒருவேளை நீங்களும் மரணித்து நானும் மரணித்து விட்டால் நான் உங்களை எவ்வாறு காண்பேன் யா ரசூலல்லாஹ்? அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, உயிருக்கு உயிராக உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய உங்களை நான் அவ்வாறு காண முடியவில்லையே என்ற ஏக்கம் எனக்கு இருக்கின்றது. இன்னும் அந்த ஹதீஸினுடைய தொடர்களிலே சுவனத்தில் உயர்தரமான இடங்களிலே நீங்கள் இருப்பீர்கள். ஒரு கால் நான் சுவனத்திற்கு வந்தால் உங்களை நான் எப்படி யா ரசூலல்லாஹ் பார்ப்பேன்? நபிகளார் பதில் சொல்லவே இல்லை. அந்த கேள்வியினுடைய தராதரத்தை பொறுத்து அல்லாஹுவே ஜிப்ரைல் மூலமாக இந்த வசனத்தை இறக்கி வைத்தான். ஒமை யுதியுல்லாஹ வரசூல், யார் அல்லாஹுவையும் ரசூலையும் பின்பற்றுகின்றார்களோ, ஃபஉலாயிக மஅல்லதீன அன்அம்த அலைஹிம் மினன் நபியீன வஸித்தீகீன வஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன். நல்லவர்கள், தியாகிகள், உண்மையாளர்கள், நபிமார்களோடு அவர்கள் அமர்ந்திருப்பார்கள். வஹஸ்ன உலாயிக ரஃபீகா, அவர்களின் தரஜாக்கள், பதவிகள், அல்லாஹ் வழங்குகின்ற பரிசுகள் மிகவும் உயர்ந்தது என்று அந்த வசனம் இறங்குவதற்கே காரணமாக இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதித்ததாக சொல்லப்படும் இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் அவர்களுடைய நாளில் எந்த ஏழையும் உணவில்லாமல் இருக்கக்கூடாது என்று உணவுகள் வழங்குகிறார்கள்.
நபிகள் நாயகத்தினுடைய கொள்கையை தொடர்ந்து மாதம் முழுவதும் மக்களுக்கு எடுத்துச் சொல்கின்றார்கள், தொடர் சொற்பொழிவுகள் நிகழ்த்துகின்றார்கள். பெருமானாரின் மீது உள்ள பேரின்ப காதலால் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய பெயரை இந்த உம்மத் தன்னுடைய குழந்தைகளுக்கு வைத்திருக்கின்றது. உலகிலேயே அதிகமாக வைத்திருக்கக்கூடிய ஒரு பெயர் முகம்மது என்பதுதான். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்முடைய வாழ்க்கையின் முன்மாதிரி. மறுமை நாள் ஆகிரத்தில் நமக்காக மன்றாடக்கூடியவர்கள். வாழ்க்கையில் தூய்மை, வாக்கினில் நேர்மை, ஏழ்மையில் இனிமை கொண்ட முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பது இறை நம்பிக்கையாளர்கள் ஒவ்வொருவர்களின் மீதும் கடமையாகும். முதலில் வசனம் வாசித்த வசனம் அதுதான். அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். ஒரு இறை நம்பிக்கையாளர், நீங்கள் அல்லாஹ்வை நம்புகின்றவராக இருந்தால், மறுமை நாளை நம்புகின்றவராக இருந்தால், மலக்குகளை நம்புகின்றவராக இருந்தால், வேதங்களை நம்புகின்றவர்களாக இருந்தால், மரணத்திற்கு பின்பு ஒரு வாழ்வு நிச்சயம் உண்டு என்று நம்புகின்றவர்களாக இருந்தால், உங்களுடைய நம்பிக்கை உண்மையானதாக இருந்தால், அந்த நம்பிக்கையினுடைய கதாபாத்திரம் நபிகளார் உங்களை விட சிறந்தவராக, உங்கள் குடும்பத்தை விட, உங்கள் சொத்தை விட, பதவியை விட, எல்லாவற்றையும் விட, உயிரை விட, உயிருக்கும் உயிராக, உயிரினும் மேலாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பாசமும் நேசமும் கொள்கை பிடிப்பும் கொண்டவரே இறை நம்பிக்கையாளர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த இந்த மாதத்தில் அவர்கள் சொன்ன எல்லா விதமான செயல்பாடுகளையும் மிக துல்லியமாக பின்பற்றி இம்மையிலும் மறுமை நாள் ஆகிரத்திலும் வெற்றி பெற்ற நன்மக்களாக நம்மை நாம் ஆக்கிக் கொள்வோமாக. அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நமக்கு நசீபாக்குவானாக. வாஹிர் தவ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.